கண்காணிப்பாளர் மேட்டார் நான் சொல்வது கட்டுப்பட்டு இருந்தால் இங்கே இருக்க முடியும் இல்லாவிட்டால் இருக்க முடியாது என்று மிரட்டுறார் ஒரு கலெக்டர் மிரட்டுறாரு ஒரு எஸ்பி மிரட்டுறாரு அப்படின்னா சாதாரண அலுவலெல்லாம் எங்க போய் நிக்க போறாங்க இந்த ஆட்சியில எவ்வளவு ஒரு மோசமான கொடுமையான நிகழ்வு நடந்துட்டு இருக்குது அரசியந்திரம் எப்படி எல்லாம் தவறா பயன்படுத்துது இதெல்லாம் பத்திரிகை போடுது இதுக்கெல்லாம் ஒரு விவாத மேடம் வைங்க இந்த நிகழ்ச்சி வாயிலா கேட்டுக்கொள்றேன் இதுக்கெல்லாம் ஒரு விவாத மேடம் வைங்க தவறு செயல தட்டி கேட்க வேண்டும் ஊடகத்தினுடைய ஊடகத்துடைய பணி நடுலோடு செயல்படுங்க மக்களுக்கு சார்ந்த பிரச்சனை மக்களை சார்ந்த பிரச்சனை என்ற பொழுது ஊடகத்தில் நீங்கள் வெளிப்படுத்தணும் விவாதம் அடையெல்லாம் இதை வச்சு விவாதிங்க எங்களை பற்றி விவாதிக்கலாம் விட்டுருங்க இனிமேல் என்னதான் விவாதிச்சு என்ன பிரயோஜனம் எப்போ பார்த்தாலும் எட்டு வருஷமா என்னை பற்றி தான் விவாதிக்கிறீங்க நான் எப்போ முதலமைச்சர் ஆனோம் அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி பற்றி தான் விமர்சனம் செய்திட்டு இருக்கிறீங்க அதிமுக கட்சி பத்தி தான் விமர்சனம் செய்யறீங்க திமுக இவ்வளவு அக்குறு நடக்குது அநியாயம் நடக்குது ஊடகம் வெளிச்சத்து மறுக்கிறீங்க திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கு தயாரா இருக்குது எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தான் மத்த எந்த கட்சி எங்களுக்கு எதிரி கிடையாது புரியுதா திமுக வீழ்த்த வேண்டும் அதுதான் எங்களுடைய குறிக்கோள் ஓட்டுகள் சிதறாம அந்த ஓட்டுகளை சிதறின்ற ஓட்டுகள் ஒருங்கிணைந்து திமுக வீழ்த்துவதுதான் மக்கள் விரோத ஆட்சி வீழ்த்துவதுதான் அதிமுக தலையாய் கடமை அதுதான் நாங்கள் வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நடக்கும் கழிச்சு பாஜக அதாவது எல்லாமே எல்லாமே யூகத்தின் அடிப்படையில் கேட்கிற கேள்வி இதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும் நாங்க தான் சொல்லிட்டுமே யாரெல்லாம் அங்க இருக்கிறாங்க யாரெல்லாம் இங்க இருக்கிறாங்க எல்லாம் ஆறு மாசத்துக்கு மாசத்துக்குனால சொல்லப்படும் இது ஒன்றும் மறச்சிட்டுலாம் செய்ய முடியாது வெட்ட வெளிச்சமா செய்யப்படும் செயல்படுத்தப்படும் இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது தற்போது இதுதான் நிலை இன்னும் ஒரு வருஷம் இருக்குது காவல்துறை நடந்துகிட்டோம் அதே போல விவகாரத்துல எப்படி இதெல்லாம் தனிப்பட்டவருடைய நபருடைய கருத்துல போய் அதாவது தனிப்பட்ட நபருடைய பிரச்சனை இது பொதுவழிலாம் வந்து அவரே சொல்றாரு எவ்வளவு அசிங்கப்படுத்துறான்னு சொல்றாரு இதெல்லாம் நீங்களும் கேட்டு அசிங்கப்படுத்து நானும் ஒரு கட்சியின் பொருள் இருக்கிறேன் அவரு ஒரு கட்சியில் இருக்காரு தவறான கருத்து எல்லாம் இதெல்லாம் ஒரு கேள்வி கேள்வி கேட்க நாட்டு மக்களுக்கு எது முக்கியமோ அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க தேவையில்லாத கேள்வி எழுப்பி அது ஒரு உங்களுக்கு விரும்புற செய்தி வேணும் எங்க மூலமா நாங்கதான் கிடைச்சமா என்ன நாங்க தான் நிறைய கோரிக்கை வச்சுட்டு தான் இருக்கிறோம் என்ன செய்யறாங்க இந்த ஆட்சியில் என்ன செஞ்சிருக்கிறேன் இங்க இருக்கிற ஊடக நண்பர்கள் பத்து நண்பர்கள் அனைவருக்கும் தெரியும் சேலம் மாவட்டம் அண்ணா திமுக ஆட்சியில எத்தனை திட்டத்தை கொண்டு சொல்லுங்க பார்க்கலாம் கொண்டு வந்த திட்டத்தை கூட முடிவு நிறைவேற்றலையே இங்க புறவழிச்சாலை அமைக்கிறதுக்காக நாங்க நடவடிக்கை எடுத்தேன் ஏன்னா இன்னைக்கு ஆத்தூர் நகரம் வளர்ந்து வருகின்ற நகரம் அந்த நகரத்துக்குள்ள வாகனங்கள் செலுகின்ற பொழுது விபத்துக்குள்ளாகுது போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது இதனால் மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க அதை கருத்து புறவழிச்சாலை கொண்டாடுறதுக்காக நாங்க திட்டம் தீட்டி எல்லா வேலையும் பண்ணோம் அதை நிறைவேற்றினாங்களா எவ்வளோ திட்டம் அதே மாதிரி இங்கே இருக்கிற நதி வஷ்ட நதி தானே வஸ்திர நதியில் ஆத்தூர்ல இருக்கிற அந்த அசுத்த நீர் எல்லாம் போய் கலக்குது அதை சுத்தப்படுத்தி விடலாம் அதுக்கு ஒரு திட்டத்தை உதவிணும் அதையும் கிடப்பில் போட்டார் ஏன்னா வஸ்த நதியில் இந்த நதிநீர் வந்து மாசுபடுது அது மாசுபடாமல் இருக்க இந்த நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற அசுத்த நீர் சுத்தப்படுத்தி அந்த வஸ்த நதியில் விட வேணும் அது ஒரு திட்டம் அதையும் கைவிட்டுட்டாங்க இப்படி பல திட்டங்கள் அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம் நிறுத்திக்கிட்டாங்க சேலம் மாவட்டத்தில் நிறைய திட்டங்கள் நாங்கள் கொண்டு வந்து நிறைவேற்றிக்கிறோம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அதிமுக ஆட்சியில் தான் மக்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கண்ட ஒரே அரசாங்க அதிமுக அரசாங்கம் எல்லாம் வச்சாங்க கோரிக்கையோட தான் இருக்குது தீர்வு காணல அப்படிதாங்க எப்பவுமே கவர்ச்சிக்கிற பேசுறாங்க பேசுவது அழகா இருக்கும் செயலில் ஒண்ணுமே கிடையாது செயலில் பூஜ்ஜியம் பத்து கொடுத்தோம் பத்தில் இப்போ நாலு தான் எடுத்திருக்குன்னு வந்திருக்குது இன்னும் நாலுக்கு நிதி ஒதுக்குனாங்களா இல்லையான்னு தெரியல இன்னும் ஒரு ஒம்பது மாதம் எட்டு ஒம்பது மாதம்தான் இருக்குது அவர்கள் எப்போ வார்த்தை ஜாலங்கள்ல வல்லவர்கள் சரிங்களா கிட்டத்தட்ட செயல்படுவதில் இப்போ கணக்கு தமிழக முதல அப்பா அப்பான்னு சொல்லி மக்கள்கிட்ட அவர் அழுத்தத்தில் அம்மா எப்படி அம்மா அம்மான்னு கூட்டவா அந்த மாதிரி நீங்களும் அப்பா அப்பான்னு கூப்பிடுங்க இதெல்லாம் கேட்டா எப்படி சொல்றதுன்னு தெரியல இதை எப்படி சொல்றது தெரியல அவர் ஒரு முதலமைச்சராக இருக்காரு ஒரு கட்சியுடைய தலைவராக இருக்காரு அவரே உணர வேணும் எதை சொல்ல வேணும் எதை சொல்லக்கூடாதுன்னு அவரே உணர வேணும் அப்பா அப்பான்னு சொன்னா பிரச்சனை வந்து குடும்பத்துல தப்பா ரைட்டா சொல்லு பாக்கலாம் அது பிரச்சனை ஆயிருக்க வேண்டாம்

புரியுதா அது யார் சொன்னா நாங்க ஏதாவது சொன்னோமா சொல்லுங்க பாக்கலாம் யாரும் எங்களை கேட்காதீங்க சார் நாங்க ஏதாவது வெளிப்படணுமா தேர்தல் அறிக்கை வந்ததில்லை நாடாளுமன்ற தேர்தல் வந்த தேர்தல என்ன வெளியிட்டோம் என்ன வெளியிட்டோம் படிச்சு பாருங்க அப்படிதான் நடந்துக்கோங்க அது வீதான சொல்றாங்க நமக்கு எப்படி தெரியும் அரசாங்கத்தில இருக்கிறத தெரியும் அரசாங்க தான் தெரியும் ரெண்டாவது நமக்கு கிடைக்க வேண்டிய நிதி கிடைக்கலைன்னா அதுக்கு அழுத்தம் கொடுக்குற இடம் பாராளுமன்றம் எப்ப பார்த்தாலும் முப்பத்தொன்பது இடத்துல பேசு முப்பத்தொன்பது இடத்துல முப்பத்தொன்பது ஜெயிச்சு என்ன பிரயோஜனம் பூஜ்யமால இருக்குது நான் தான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறேன் இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பதினாலுல நாங்க ஜெயிச்சோம் புரியுதுங்களா முப்பத்தி ஏழு நாடாளுமன்ற நாங்க ஜெயிச்சோம் காவிரி நதிநீர் பிரச்சனை வந்தது உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த அன்றைய மத்திய அரசு நடைமுறைப்படுத்த காலதாபம் செஞ்சது அதை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றம் ஒத்தி வைக்கின்ற அளவுக்கு அழுத்தம் கொடுத்தோம் அப்படி எந்த அழுத்தட பண்ண கொடுத்துருவாங்க ஏங்க அழுத்தம் கொடுக்கல நாடாளுமன்றத்தையும் ஒத்தி வச்ச முடியல கூட்டணியில் இருந்தாங்க இப்போ இவர்கள் அப்படியே அடிக்கிற மாதிரி அடிக்க வேணும் பாசாங்கம் பண்றதோ என்னுடைய வேலை பயம் ஏன்னா இங்க ஏதாவது அதை எதையும் என்ன இங்க ரைடு விட்டுவாங்கல்ல அந்த பயம் மக்களுடைய பிரச்சனை எங்க பேசணும் நிதி வேணும்னா நாடாளுமன்றத்தில் பேசணும் நீட் தேர்வு சச்சோ செய்யணும் நாடாளுமன்றத்தில் பேசணும் நாடாளுமன்றத்தில் பேசணும் நாடாளுமன்றத்தில் பேசணும் அப்பதான் அங்க தீர்வு கிடைக்கும் அதை விட்டுட்டு இங்க மக்களை ஏமாற்றுவதற்காக ஒரு நாடகத்தை அரங்கேற்றுவாங்க ஏதோ மத்திய அரசு இருக்கிற மாதிரி மத்திய அரசு எந்த காலத்திலயும் இருக்க மாட்டாங்க அவ்வளவு ஊழல் பண்ணி அந்த பரப்புரை இன்னொன்னு இந்த சுற்று